வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு செட்டிநாடு மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி. நான் இன்னைக்கு சின்ன தக்காளியாக யூஸ் பண்ணுறதுனால 2 யூஸ் பண்ணியிருக்கேன். 1 இன்ச் சைஸில் ஒரு துண்டு இஞ்சி, 4 பல்லு பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி இலை. மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ஒரு 1.5 வெங்காயம் யூஸ் பண்ணுங்க. இது நல்லா பெரிய வெங்காயம். மசாலாக்கு ஒரு 2 பெரிய துண்டு பட்டை, 5 கிராம்பு, 3 ஏலக்காய், 3ல் 1 டீஸ்பூன் முழு வெந்தயம், 3ல் 1 டீஸ்பூன் முழு நல்ல மிளகு, 3ல் 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1.5 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி விதை, ஒரு 6லேருந்து 8 காஞ்ச மிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஜாஸ்தியோ கம்மியோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது போக 1/2 கிலோ மீன், நான் வந்து முள் இல்லாத துண்டு மீனை அன்னைக்கு யூஸ் பண்ணுறேன். தாளிக்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சோம்பு அதாவது பெருஞ்சீரகம், 1/2 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த சோம்பு வெந்தயம் இதெல்லாம் நம்ம மசாலாக்கு எடுத்தது போக இது தனியாக. 2 டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் உப்பு. முதல்ல ஒரு பேனில் எண்ணெய் எதுவும் ஊற்றாம இந்த மசாலா எல்லாம் போட்டு வறுத்துக்கோங்க. நான் முதல்ல பெரிய சைஸ், அதாவது வதங்க நேரம் ஆகிற மசாலாவும் முதல்ல சேர்த்துருக்கேன். நல்ல மிளகு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு அரை நிமிஷம் வதக்கிட்டு அது கொஞ்சம் சூடு ஆனதுக்கு அப்புறமா சோம்பு, ஜீரகம், வெந்தயம் இந்த மூணையும் சேர்த்துக்க போறேன். ஏன்னா ஜீரகம்லாம் படபடன்னு வெடிச்சிரும், ஆனால் நல்ல மிளகு பொரியாம இருக்கும். அதனால முதல்ல அதை வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஜீரகத்தை சேர்த்துட்டு கடைசியா மல்லி விதையை சேர்த்துக்கோங்க. மல்லி விதையும் அப்படிதான், முதலையே சேர்த்திங்கன்னா கரிஞ்சிரும். கடைசியா மல்லி விதையும் சேர்த்து நல்லா மணம் வந்ததுக்கு அப்புறம் கடைசியா வத்தலை போடுங்க, அதாவது காஞ்ச மிளகாய். ஏன் காஞ்ச மிளகாய் கடைசியா போடுறேன்னா முதலே போட்டால் அது வந்து கருத்துரும், அப்புறம் குழம்பு ரொம்ப டார்க்காக வரும். அதனால கடைசியா போட்டிங்கன்னா நிறம் மாறாம நல்லா அழகான கலர்ல கறி கிடைக்கும். இது நல்லா சூடேறி நல்லா வறுத்து வாசனை வந்த உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து தனியாக ஒரு இதில் கொட்டி வச்சிருங்க, ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம இதை அரைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு லோலேருந்து மீடியம் ஃப்ளேம் தான் யூஸ் பண்ணேன், அப்பதான் அது கரியாம நல்லா மணமாக வரும். ஆறுனதுக்கப்புறம் அந்த தேங்காய், நம்ம அரைச்ச மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதே பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா காஞ்ச உடனே தாளிக்கிறதுக்கு வச்சிருந்த கடுகு, சோம்பு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு காஞ்ச மிளகாயை 2ஆ 3ஆ கீறி வச்சிருக்கேன். அது நான் முதல்ல லிஸ்ட்ல சொல்லலை, இது சும்மா ஒரு வாசனைக்காக தாளிக்கிறேன். சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வச்சிருந்த அந்த ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயமா இருந்தா 1.5 வெங்காயம் போட்டு அது கொஞ்சம் நல்லா சாஃப்டா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த இஞ்சி பூண்டை தட்டி போட்டிருக்கேன். அதையும் போட்டு ஒரு 1.5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போய் எண்ணெய் தெளிஞ்சதுக்கு அப்புறம் வச்சிருந்த ஒரு பெரிய தக்காளி இல்லைன்னா 2 சின்ன தக்காளி இதையும் சேர்த்து ஒரு மூடி வச்சு 5 நிமிஷம் மூடி வச்சிருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும், எண்ணெயும் தெளிய ஆரம்பிச்சிருக்கும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா, நம்ம வறுத்த மசாலா, தேங்காய் கூட 1/4 கப்லேருந்து 1/2 கப் தண்ணி உங்களுக்கு அரைக்கிறதுக்கு தேவைப்படுற மாதிரி சேர்த்து அதை நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். அந்த மசாலாவை போட்டு ஒருக்கா நல்லா கிண்டிக்கோங்க. அந்த வெங்காயம், தக்காளி, இந்த மசாலா எல்லாம் நல்லா கம்பைன் ஆகணும். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கூட ஒரு 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த ஜாரையே அலசி ஊற்றுனீங்கன்னா அதுலேருந்து இன்னும் நிறைய மசாலா வேஸ்ட் ஆகாமல் கிடச்சிரும். இது வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5லேருந்து 1.75 டீஸ்பூன் உப்பு சேர்த்து மூடி வச்சிருங்க. மீடியமில் ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கன்சிஸ்டன்சி திக்காக வந்திருக்கும். நல்லா எண்ணெய் தெளிய ஆரம்பிச்சிரும். இப்போ கறி வந்து நல்லா கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இனிமேல் நம்ம மீன் துண்டை சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிக்க விடும்போதே மீனை சேர்த்திங்கன்னா மீன் வந்து சீக்கிரம் வெந்துடும். அப்புறம் உடஞ்சி ரொம்ப உதிர்ந்து போயிடும், பீஸாவே இருக்காது. அதனால குழம்புலாம் நல்லா கொதிச்சு இறக்குறதுக்கு ஒரு 4 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி மீனை சேர்த்து திரும்பி மூடி வச்சிருங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம், துண்டு மீன்றனால சீக்கிரமே வெந்துடும். அதனால ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, அப்புறம் மீன் உடஞ்சி போயிடும். 3-4 நிமிஷம் கொதிச்ச உடனே திறந்து மல்லி இலையும் தூவி இறக்குனீங்கன்னா செட்டிநாடு மீன் குழம்பு தயார். இது சாதத்து கூட ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.